தன்னண்ணாம் தானே நானண்ணா தனநான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா தானே நன்னா.
தேடி வந்தன் வேடுவ பெண்ணே உன் மானே தேடி மிக தத்தாளித்து வாடுறங்கண்ணே வாடுறங்கண்ணே.
ஐயா தன்னண்ணாம் தானே நானண்ணா தனநான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா தானே நன்னா.
மொழியும் பேசப்பாடுமோ பேசிவிட்டால் முத்துக்கனி வாயில் முத்து சிந்தி விடுமோ சிந்தி விடுமோ.
ஐயா தன்னண்ணாம் தானே நன்னா தானே நன்னா.
மானுக்கரை ஆழஞ்சொல்லுங்கள் அது எந்த மான் அந்த மான் சிவமுனிவர் அந்த காலைமான் தந்த காலைமான்.
ஐயா தன்னண்ணாம் தானே நானண்ணா தனநான்னாம் தானா.
விரித்தகம்பு ரெண்டு ஐயம்மான் நலம்மான் தென்மொழியா வள்ளி என்னும் பேரு கொண்டம்மான் பேரு கொண்டம்மான்.
ஐயா தன்னண்ணாம் தானே நானண்ணா தனநான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா தானே நன்னா.
சிரித்தமோ அடிவையம்மான் நலம்மான் செந்தில் நகர் வேலவர்க்கு இன்பம் தருமான் தீனையை தேடி வந்தம்மான் நலம்மான் தென்மொழியா வள்ளி என்னும் பேரு கொண்டம்மான் பேரு கொண்டம்மான்.
ஐயா நம்பிராஜன் தான் வளர்த்தம்மா அம்மானே நாயகியா வள்ளி என்று பேரு கொண்டம்மான் பேரு கொண்டம்மான்.
செடியுடன் காவல் செய்யுமான் நலம்மான் செந்தில் நகர் வேலவர்க்கு இன்பம் தருமான் இன்பம் தருமான்.
ஈயும் கூறடா.
தன்னாம் தானே நானன்னாம் தனாம் தானானே நானே நானே நன்னா நானே நன்னா.
ஐயா உந்தன்மான் காடையாளம்மே அறவேடுவா அந்த மானை காடையாளம் உண்டுமோ சொல்லு உண்டுமோ சொல்லு.
தன்னாம் தானே நானன்னாம் தனாம் தானானே நானே நானே நன்னா நானே நன்னா.
ஐயா இடுப்பினிலே ஒட்டியானம்மா என் மானுக்கு என்பமோனன் மேனி எல்லா தங்கானேரம்மா தங்கானேரம்மா.
தன்னாம் தானே நானன்னாம் தனாம் தானானே நானே நானே நன்னா தானே நன்னா.
ஐயா காதினிலே கம்மல் மாட்டல் என் மானுக்கு கழுத்தில் ஒரு மச்சரகை தானும் உண்டு தானும் உண்டு.
தன்னாம் தானே நானன்னாம் தனாம் தானானே நானே நானே நன்னா.